திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் தல யாத்திரை 4. அவர் தொண்டை நாட்டு தலங்களை வழிபடும் முகமாக நான்காவது தலயாத்திரையிலே பல தலங்களையும் வழிபட்டு சிதம்பரம் வழியாக மீண்டும் தன்னுடைய பிறந்த ஊரான சீர்காழிக்கே வருகின்றார். சீர்காழிக்குரிய 12 பேர்களாக விளங்குகின்ற சிரபுரம், வேணுபுரம், தோணிபுரம், பிரமபுரம், புகலி, வெங்குரு, பூந்தராய், சண்பை, கொச்சைவயம், காழி என்ற பெயர்களை ஈற்றாக உடையக்கூடிய பதிகங்களை பல்வேறு பண்களிலே சுமார் 25 பதிகங்களை பாடுகின்றார் சீர்காழியிலே இருந்து. அவற்றில் ஒவ்வொரு பண்ணுக்கும் ஒன்றாக நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அவர் பழந்தக்கராக பண்ணிலே அமைந்த பதிகத்திலே அற்புதமாக செல்வ வாழும் சிரபுரம் மேயவனே என்று அடைமொழியோடு ஒரு பதிகத்தை அருளி செய்கின்றார். திருச்சிற்றம்பலம். பல்லடைந்த வெண்தலையேன் பலி கொள்வதன்றியும் போய் வில்லடைந்த புருவனல்லாள் மேனியில் வைத்தல் என்னே சொல்லடைந்த தொல்மறையோடு அங்கங்கலைகள் எல்லாம் செல்லடைந்த செல்வர் வாழும் சிரபுரம் மேயவனே, சிரபுரம் மேயவனே. கையடைந்த மானினோடு காரரவன்றியும் போய் மெய்யடைந்த வேட்கையோடு மெல்லியல் வைத்ததென்ன கையடைந்த களைகளாக செங்கழு நீர் மலர்கள் செய்யடைந்த வயல்கள் சூழ்ந்த சிரபுரமேயவனே. ஏ மலையடுத்த வாழறக்கல் அஞ்ச ஒரு வீரலால் நிலையடுத்த கொள்கையானே நின்மலனே நினைவார் துளையெடுத்த சொற்பயில்வார் மேதகு வீதி தோறும் சிலையெடுத்த தோழினானே சிரபுரமேயவனே, சிரபுரம் மேயவனே. தெங்கு நீண்ட சோலை சூழ்ந்த சிரபுரம், தெங்கு நீண்ட சோலை சூழ்ந்த சிரபுரமேயவனை அங்கம் நீண்ட மறைகள் வல்ல அணிகொள் சம்பந்தன் உரை பங்கம் நீங்க பாட வல்ல பத்தர்கள் பாரிதல் மேற் சங்கமோடு நீடு வாழ்வர் தன்மையினால் அவரே. பங்கம் நீங்க பாடவல்ல பத்தர்கள் பாரிதல் மேல் சங்கமோடு நீடு வாழ்வர் தன்மையினால் அவரே. தன்மையினால் அவரே. திருச்சிற்றம்பலம்.